இராமாயணத்தை பற்றிய சில அடிப்படை செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும். ராமாயண கதை என்பது எல்லாருக்குமே தெரியும். தசரதனுடைய பிள்ளை ராமன், அவன் போய் சீதையை கல்யாணம் செய்து கொள்ளுகின்றான். திரும்ப நாட்டுக்கு வருகின்றான். அவனுக்கு மகுடம் சூட்டப்படும் பொழுது அவனுடைய சிற்றன்னை கைகேயி ஒரு வரத்தினாலே அவனை காட்டுக்கு போகும்படி சொல்லிவிடுகின்றாள். ராமன் 14 வருடங்கள் காடாடுவதற்காக போகின்றான். அப்படி காட்டுக்கு போகும்போது அங்கே சூர்பனகாவை சந்திக்கின்றான். அந்த சூர்பனகையினுடைய சூழ்ச்சியினாலே சீதை ராமனிடமிருந்து பிரிக்கப்படுகின்றாள், ராவணனால் பிரிக்கப்படுகின்றாள். சீதையை ராமனிடமிருந்து பிரித்து அவன் லங்கையிலே கொண்டு போய் சிறை வைத்து விடுகின்றான். சீதை இல்லாமல் ராமர் தவிக்கின்றார். அதற்கு பிறகு சீதை எங்கே வைக்கப்பட்டிருக்கிறாள் என்பது தெரியவில்லை. உடனே அனுமனை அனுப்பி தேடச் சொல்லுகின்றாள். கடலை கடந்து அனுமன் சென்று இலங்கையிலே சீதை இருப்பதை கண்டுபிடித்து வந்து ராமனிடத்திலே சொல்லுகின்றார். சுக்ரீவனுடைய நட்பினை கொண்டு ராமன் கடலை கடந்து அந்த கடல்ல சேது சமுத்திரம் என்று ஒரு அணையை கட்டி, கடலால் அணை கட்டி மறுகரை ஏறி என்றுட்டு ஆழ்வார் பாசுரம். அப்படி லங்கைக்கு சென்று அங்கே ராவணனுடைய தம்பியான விபீஷணனுடைய நட்பினை பெற்றுக்கொண்டு ராவணனை வென்று சீதையை மீட்டு அவன் திரும்ப அயோத்தி நகருக்கு வந்து சேருகின்றான். இந்த கதை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த கதை எல்லா மொழியிலையும் இருக்கு ராமாயணம். இந்தியாவில் மட்டும் கிடையாது, உலகத்திலே இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளிலேயும் ராமாயணம் தெரியாத நாடு கிடையாது. எபிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவுடைய பண்பாட்டுக்கு இரண்டு இதிகாசங்கள், ஒன்று மகாபாரதம், ஒன்று ராமாயணம். ராமாயணம் திரேதா யுகத்திலே தோன்றியது. துவாபர யுகத்திலே மகாபாரதம் நடந்தது. அடுத்த யுகத்திலே மகாபாரதம் நடந்தது. இந்த ரெண்டு கதையும் மறக்க முடியாத கதை. நீங்க கிராமத்துல போனீங்கன்னா எல்லாம் மகாபாரத கதை. அந்த காலத்துல இந்த மாதிரி சித்திர மாதத்திலே பெரிய திடல் அமர்ந்து கேட்பார்கள். எல்லாம் காலம் மாறி போச்சு. இன்னைக்கு ராமாயண மகாபாரதம் கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அப்படி கேட்டாலும் அது கதையாகத்தான் பார்க்கிறார்களே தவிர அதில் என்ன கருத்து சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை சொல்வார்கள், இருந்தாலும் கேட்பவர்கள் இல்லை.
ஒரு செயலை செய்யும் பொழுது அதனுடைய பலனை நாம் அடைய வேண்டும். சாப்பிட்றோம்னா நல்லா நடக்கணும், சத்தா இருக்கணுங்கிறதுக்காக சாப்பிட்றோம். சாப்பிட்ட பிறகு ஒரு ஆள் நடக்க முடியாம அவன் தடுமாறிக்கிட்டு படுத்த படுக்கையா இருக்கிறான்னா அந்த சாப்பாடு அவனுக்கு பயன்படவில்லைன்னுட்டு அர்த்தம். கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறோம், ஏதோ சாமி நமக்கு நல்லது பண்ணும் அப்படின்னு நினைச்சு கோயிலுக்கு போறான். அங்க போய் ஒண்ணுமே நடக்கலைன்னா அவன் கோயிலுக்கு போயிட்டு வர்றதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. அதே மாதிரி இந்த ராமாயணமும் மகாபாரதமும் இந்த மாதிரி கிராமங்களிலே பட்டி தொட்டி எல்லாம் நடக்கிறது என்று சொன்னால் இந்த கிராம மக்களுக்கு இந்த கதையினாலே தங்கள் வாழ்க்கைக்கு ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும். ராமாயணமோ மகாபாரதமோ வெறும் கதை கிடையாது. அதுல நுட்பமா நீங்க கவனிச்சீங்கன்னா இன்னைக்கு வாழ்க்கைக்கு தேவையான அவ்வளவு விஷயமும் அதுல இருக்கு. ராமன் நடந்து காண்பித்தான். ராமன் எப்படி காமிச்சான்? நடந்து காமித்தான். நடத்தையில் நின்றுயர் நாயகன் என்று அவனை கம்பன் காட்டுகின்றார். சில விஷயங்களை செய்வது கஷ்டம் என்று மக்கள் நினைப்பார்கள். ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை மனிதனாக பிறந்து காண்பித்தான். பகவான் ராமன் அப்படின்னுட்டு சொல்றோம். ராமாயணத்தை படிக்கும் போது எப்ப என்ன தெரியுமா ஞாபகத்துக்குள்ள வரணும்? என்ன ஞாபகம் வரணும்? ஆனானப்பட்ட பகவானே இந்த உலகத்துல பிறந்து இத்தனை கஷ்டப்பட்டானே, நினைச்சு பார்க்கணும். எல்லாரையும் படைத்த பகவானே மனுஷனா இந்த உலகத்துல பிறந்தா எத்தனை கஷ்டங்கள் பட்டான். நம்ம கஷ்டமெல்லாம் எம்மாத்திரம் அப்படின்னுட்டு நினைக்கணும். ராமாயணத்துல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் அதுதான். ராமாயணமும் மகாபாரதமும் ஒரே கதை தான். ராமாயணம் வேற, மகாபாரதம் வேற கிடையாது. நீங்க நினைக்கலாம் ராமாயணம் வேற மகாபாரதம் வேறன்னுட்டு, ஆனா ரெண்டும் ஒரே கதை தான். என்ன ரெண்டும் ஒரே கதை? ராமாயணம் என்ன சொல்லுது? காட்டுக்கு போன உடனே அவன் குகன் வேடன், அந்த வேடனை பார்க்கின்றான். வேடனை பார்த்த உடனே சக்கரவர்த்தி திருமகனாகிய ராமன், இதுவரைக்கும் எங்க அப்பாவுக்கு 4 பிள்ளை, உன்னோடு சேர்ந்து 5 பிள்ளைங்கிறான். இனி எனக்கு நீ சகோதரன். ஏழை ஏதலன் கீழ்மகன் என்றாது இறங்கி, இல்லையா? ஏழைன்னு நினைக்கலையா, தன்னை விட அந்தஸ்துல கம்மின்னு நினைக்கலையா. அப்ப ராமன் காட்டுகின்ற ஒரு வழி என்ன?
குகனை சகோதரனாக ஏற்றுக்கொண்டான். இந்த மாதிரி இந்த சீதை, இந்த சீதை உன்னுடைய கொழுந்தி, இதோ இருக்கிறானே இந்த லட்சுமணன், இந்த லட்சுமணன் இன்று முதல் உனக்கு தம்பி. இந்த சகோதரத்துவத்தை குகனிடத்திலே காண்பிக்கின்றான். குகன் வேடன், நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். அந்தஸ்திலே குறைவுடையவன். ராமன் 10 திசைகளையும் வென்ற சக்கரவர்த்தி திருமகனுக்கு மகன், நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ அந்தஸ்திலே கீழே இருக்கக்கூடிய குகனோடு தோழமை கொண்டான். சரி, இவனாவது வேடன். அங்க சுக்ரீவன் யாரு? அவன் குரங்கு, மர்க்கடம்னு சொல்றார் ஆழ்வார். அந்த சுக்ரீவனோடு தோழமை கொண்டான். சுக்ரீவனோடு தோழமை கொண்டான். அப்போ ஒரு விலங்கு, ஒரு வேடன். அப்புறம் நேரா இலங்கைக்கு போறான். அந்த இலங்கையிலே இருக்கக்கூடிய ராவணனுடைய தம்பியாகிய விபீஷணனை தனக்கு தோழனாக, நண்பனாக, சகோதரனாக கொண்டான். அந்த விபீஷணன் யாரு? அரக்கன், ராவணனுடைய தம்பி.